அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் 18ஆம் நாள். இன்றைய நட்சத்திரம் காலை 7:24 வரை விசாக நட்சத்திரம். அதன் பிறகு நாள் முழுவதும் அனுஷ நட்சத்திரம். இன்றைய திதி காலை 9:45 மணி வரை நவமி திதி. அதன் பிறகு நாள் முழுவதும் தசமி திதி. யோகம் சரியில்லை. இன்று ஆடிப்பெருக்கு விழா. குறிப்பாக ஆற்றங்கரைகளில், அதுவும் காவிரி ஆற்றங்கரையில் இது மிக சிறப்பாக கொண்டாடப்படும். வீட்டில் பூஜை செய்வோர் காலை 9:40 முதல் 10 மணி வரை மற்றும் காலை 11 மணி முதல் 12 மணி வரை பூஜை செய்ய உகந்த நேரமாகும். இனி 12 ராசிகளுக்கான பலன்களை காணலாம். மேஷம் சந்திராஷ்டமம். ஆகவே புது முயற்சியில் இறங்க வேண்டாம். வழக்கமான பணிகளை செய்யலாம். ரிஷபம் அமைதியும் சாந்தியும் நிலவும். மிதுனம் வாழ்வில் உயர்வதற்கான அடித்தளம் போடப்படும். கடகம் நற்செயல் செய்து புகழ் பெறுவீர்கள். சிம்மம் மகிழ்ச்சியான செயல்கள் நடைபெறும். கன்னி கடினமாக உழைக்க வேண்டிய நாள். துலாம் சாதனை புரிவீர்கள். விருச்சிகம் முயற்சி திருவினை ஆக்கும். தனுசு கஷ்டம் தீர்ந்து சுகம் கிடைக்கும். மகரம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கும்பம் குடும்ப விருத்திக்கு வழி ஏற்படும். மீனம் உற்சாகம் மிகுந்திருக்கும். நன்மைகள் நடக்கும். நன்றி, வணக்கம்.